Hi friends, this Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா திருச்சி காட்டூர் காமராஜ் நகரில் நிற்கிறோம். காமராஜ் நகரில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் உங்களுக்கு புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை இப்போ கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது வந்து 1350 சதுரடி இடம். இது வடக்கும் மேற்கும் பார்த்த ஒரு கார்னர் பீஸு. இது டிடிசிபி அப்ரூவ் பிளாட். இதில் வந்து ஒரு நாலு போர்ஷனாக இருக்குது. ஒரு 20,000 வாடகை வரும். இங்கிட்ட ஒரு ரெண்டு போர்ஷன் இருக்குது, மூணு ரெண்டு போர்ஷன் இருக்குது. தனித்தனி இபி கனெக்ஷன் இருக்குது. இதோட பட்ஜெட் வந்து 42 ரூபா தான். ஒரு 20,000 வாடகை வரும். ஸோ கம்மியான விலையில் வந்துருக்கு. ஒரு ஃபங்க்ஷனாக கனெக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில் வாங்கலாம். Thank for Trichy property. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, மருத்துவம், காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். மெயின் ரோட்லேருந்து, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே இது அமைஞ்சிருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.